ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய பதிவில் மல்பெரி செடியின் வளர்ப்பு குறித்த தகவல்களை நாம் பார்க்கலாங்க. இந்த மல்பெரி செடியை பன்னெண்டு இன்ச் பாட்டில் ஒரு க்ரோ பேக்கில் நாங்கள் வச்சுருக்குறோம். சாதாரண மண்கலவை தான், இதில் அதிக உரங்கள் எதுவும் சேர்க்கலை. இந்த செடி எங்களுக்கு திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சின்ன செடியாக கொடுத்தாங்க. அதை நாங்கள் இந்த தொட்டியில் வச்ச பிறகு எவ்வளோ உயரம் வளர்ந்துருச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் ஈஸியாக வளர்ந்துருச்சு. இப்படி நல்ல ஒரு வளர்ந்து வந்த பிறகு கொஞ்சம் நாங்கள் கட் பண்ணி விட்டோம். ஒரே ஒரு கிளை மட்டும்தான் இருந்தது நாங்கள் நடும்பொழுது. ஒரு இரண்டு அடி வளர்ந்த பிறகு அதை கட் பண்ணி விடும்பொழுது சைடில் நல்ல பிரான்ச்சஸ் வந்தது. அந்த பிரான்ச்சஸ் வளர்ந்த பிறகு மீண்டும் நல்ல ஒரு கிளைகள் கனமாக வந்த பிறகு மீண்டும் கட் பண்ணோம். நாலு கிளைகள் எட்டு கிளைகள் ஆச்சு. எட்டு கிளை மீண்டும் பல மடங்காச்சு. இப்படியே வளர்ந்தது இந்த ரெண்டு தொட்டிலையும் இருக்கக்கூடிய மல்பெரி செடிகள். ரொம்ப நல்லா வருதுங்க. நம்ம வீட்டுக்கு ஏற்ற ஒரு வளர்ப்பு முறையில் எந்தவித பராமரிப்பும் இல்லாமல் அழகாக வளர்ந்துரும். ஈஸியாகவே காய்ச்சி நமக்கு பழங்களை கொடுத்துரும். இந்த மல்பெரி பழத்தில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ்னு நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால இதை நாம் வளர்த்து பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். எளிதில் நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த செடி வைத்து எட்டு மாதங்கள் இருக்கும். செடி வளர்கிறதுக்கு தான் நமக்கு நாட்கள் பிடிக்கும். கட் பண்ணி விடும்பொழுது அது உடனே பூ வைத்து காய்க்கவும் ஆரம்பிச்சிடுது. இதில் கட் பண்ணி விடுறது மட்டும்தாங்க நாம் அதிகமாக செய்ய வேண்டியது. அதன் மூலமாக தான் நமக்கு அந்த பழங்களின் எண்ணிக்கை அதிகமாகும். இப்போ செடி ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சிவப்பு கலரில் இருக்கிறது புளிப்புத்தன்மையுடையதாக இருக்கும். கலர் கருப்பாக மாறிடுச்சு பாருங்கள். இது வந்து நமக்கு நல்ல ஒரு இனிப்பாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சத்துக்கள் மிகுந்த ஒரு பழம் நம்ம மாடி தோட்டத்திலேயே நமக்கு கிடைச்சிரும். இந்த செடியை நீங்கள் வளர்த்தீங்கன்னா. சில நேரங்களில் இந்த செடியில் வெள்ளைப்பூச்சி தாக்குதல் வரும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் வேப்ப எண்ணெய் கரைசல் செடிக்கு தெளிச்சிடலாம். உங்ககிட்ட என்ன பெஸ்டிசைட் இருக்கோ தெளிச்சிடலாங்க. வேற எந்த பராமரிப்பும் கிடையாது. ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு கைப்பிடி சாண எருவோ ஆட்டு எருவோ அல்லது கம்போஸ்ட் உரமோ எது வேண்டுமானாலும் நீங்கள் கொடுத்துடலாம். மற்றபடி அடிக்கடி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை, அதாவது மாதத்திற்கு இருமுறை நீங்கள் ஏதாவது ஒரு உரம் கொடுத்தால் போதுமானது.
இப்படியே நல்லா வளர்ந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக ஒரு அழகான பழங்களை நமக்கு கொடுத்துருதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வளர்த்து பாருங்கள். நம்ம தோட்டத்திலேயே நிறைய தொடர்ந்து கிடைக்கும். சின்ன செடி இப்போ தான் வைத்ததுன்றதுனால நமக்கு அதன் அளவு சின்னதாக இருக்குது. இன்னும் வரும் காலங்களில் நல்ல பெரிய பழங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி வளர்ந்த கிளையிலிருந்து நல்ல ஒரு கனமான கிளை எடுத்து நீங்கள் பதியம் போட்டிங்கன்னா மேலும் பல செடிகளை நீங்கள் உருவாக்கிக்கலாம். பயனுள்ள இந்த செடியை உங்கள் தோட்டத்துலேயும் வளர்த்துருங்க. Thank you for வாட்சிங்.